الحمد لله، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله وصحبه أجمعين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بفضل بسم الله الرحمن الرحيم. ظهر الفساد في البر والبحر بما كسبت أيدي الناس. وقال رسول الله محمد المصطفى صلى الله عليه وسلم: انصر أخاك ظالما ومظلوما. فلما قال نبينا محمد المصطفى صلى الله عليه وسلم قالوا: يا رسول الله، كيف أنصر ظالما؟ قال: تحجزه عن الظلم فذلك نصرك إياه، أو كما قال عليه الصلاة والتسليم. புகழ் அனைத்தும் அகிலத்தை படைத்து பரிபாலிக்கக்கூடிய ஏக வல்லோனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகுக. சாந்தியும் சமாதானமும் ஈருலகத் தலைவர் எம்பெருமானார் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும், அன்னாரின் உம்மத்தாகிய நம் அனைவர்களின் மீதும் அல்லாஹ்வினுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிறைவாக உண்டாவதாகுக. அன்பிற்கும் இறைநேசத்திற்கும் உரித்தான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, குர்ஆனில் அல்லாஹ் ஒரு வசனத்தில் இப்படி சொல்லி காட்டுவான்: ظهر الفساد في البر والبحر بما كسبت أيدي الناس. கடல் பகுதியிலேயும் பூமி பகுதியிலேயும் ஏதேனும் ஒரு குழப்பம் ஏற்படுமேயானால் அது அத்துணைக்கும் மனிதன் தன் கரங்களால் செய்து கொண்ட அநியாயத்தின் காரணமாகத்தான் என்று அல்லாஹ் குர்ஆனில் ஒரு இடத்தில் பதிவு செய்வான். இன்னொரு இடத்தில் அல்லாஹ் இப்படியும் பேசுவான்: ஹல் ஜஸாஉல் இஹ்சானி இல்லல் இஹ்சான். நீங்கள் ஒரு நன்மையை செய்தால் அதே போன்று ஒரு நன்மையை உங்களுக்கு நாம் திருப்பி தருகிறோம். நீங்கள் ஒரு அநியாயத்தை செய்தால் அதே போன்று ஒரு சூழ்நிலையில் உங்களை நாம் சிக்க வைத்து விடுகிறோம் என்று அல்லாஹ் பேசுகிறான். மேற்கூறப்பட்ட வசனங்கள் வெறும் இஸ்லாமிய சமுதாயத்திற்கு மாத்திரம் சொல்லப்பட்டதல்ல, முழு உலகத்திற்கும் அல்லாஹ் இந்த விஷயங்களை சொல்லி காட்டுகிறான்.
காரணம் என்னவென்றால், சமீபத்திய செய்தியில் நாம் எல்லா ஊடகங்களிலேயும் பார்த்து கொண்டு வருகிறோம், பற்றி எரியும் இஸ்ரேல் என்னும் ஒரு டாபிக்கில் இன்று வரைக்கும் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். இஸ்ரேலின் பல பகுதிகள் பற்றி எரிந்து கொண்டிருக்கிறது, நெருப்பினால் ஆட்கொள்ளப்பட்டு கொண்டிருக்கிறது. ஜெருசலம் மற்றும் இஸ்ரேலினுடைய மத்திய பகுதியில் காட்டுத்தீ, கட்டுக்கடங்காத காட்டுத்தீயினால் மாட்டிக்கொண்டு தவிக்கிறது இன்றைக்கு இஸ்ரேல். அது மாத்திரமல்ல, சென்ற ஏப்ரல் 30 தன் நாட்டிற்காக வேண்டி உயிர் தியாகம் செய்த இஸ்ரேலிய இராணுவ நினைவு தினமாக எந்த இடத்தில் இஸ்ரேலுடைய அரசு புரோகிராம்களை ரெடி பண்ணி கொண்டிருந்ததோ அந்த பகுதிகள் எல்லாம் இன்றைக்கு காட்டுத்தீக்கு இரையாகி கொண்டிருப்பதை நம்மால் பார்த்து கொண்டிருக்கிறோம். மட்டுமல்ல, 120 குழுக்களாக இணைந்து இந்த காட்டுத்தீயை கட்டுக்குள் கொண்டு வருவதற்கு இஸ்ரேலிய அரசாங்கம் முயற்சி செய்து கொண்டிருக்கிறது. இது மட்டுமல்ல, அந்த நாட்டினுடைய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு அறிவிப்பு செய்திருக்கிறார், இன்றைக்கு இஸ்ரேல் பேரிடராக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. ஒரு நாட்டினுடைய அரசாங்கம் பேரிடர் என்று வார்த்தையை பயன்படுத்துகிறது என்று சொன்னால் எல்லை கைமீறி சென்று விட்டது என்பதற்கு அத்தாட்சி. எல்லைகள் இன்றைக்கு கைமீறி சென்று விட்டது. வாஷிங்டன் போஸ்ட் என்ற பத்திரிகை அறிவிப்பு செய்கிறது, இஸ்ரேலினுடைய இந்த அடாவடித்தனம், அதாவது காசாவினுடைய பகுதியை சுமார் 70% ஆக்கிரமித்துக் கொண்டு அது இராணுவ தளங்களாக அறிவித்துக் கொண்டிருப்பது இஸ்ரேலினுடைய அடாவடித்தனம் என்ற இந்த அறிவிப்புக்கு மத்தியிலே இஸ்ரேல் முழுவதும் காட்டுத்தீயினால் பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. இன்று வரைக்கும் சுமார் 6000 ஏக்கர் நிலப்பரப்பு இஸ்ரேலினுடைய பகுதியால் கரிக்கப்பட்டு போய்விட்டது. இது இஸ்ரேல் தனது எக்ஸலத்தில் அபிஷியலாக சொன்ன உண்மை செய்தி. பொதுவாகவே தெரியும், ஒரு நாடு தான் வாங்கும் அடியும் சரி, இராணுவ பலவீனத்தையும் சரி எப்பொழுதும் வெளிக்காட்டிக் கொள்ள மாட்டார்கள். அதுல இஸ்ரேலினுடைய நாடு மிக முக்கியமானது. அந்த நாடு தன் பாதிப்புக்குட்பட்ட பகுதி சுமார் 6000 ஏக்கர் என்று சொன்னால் உண்மை நிலை என்ன? சில கருத்து கணிப்பாளர்கள் சொல்லி காட்டுகிறார்கள் 60,000 ஏக்கரும் கூட இருக்கலாம். ஆனால் உண்மையை வெளியில் சொல்வதற்கு இஸ்ரேல் மறுக்கிறது. யோசித்து பார்க்கிறோம், எப்படிப்பட்ட நிலம், எப்படிப்பட்ட நேர காலம், இறைவனுடைய சோதனை எப்படி ஆட்கொண்டிருக்கிறது. அல்லாஹ் ஏற்கனவே நாம் சொல்லப்பட்டதை போல இப்படி சொல்லுகிறான் அல்லவா, அல் ஜஸாவுல் இஹ்சான் இல்லல் இஹ்சான். நீ ஒருவருக்கு துன்பம் விளைவித்தால் அதே போன்று துன்பத்தை அல்லாஹ் உனக்கு காட்டுவோம் என்கிறான்.
காசாவினுடைய பச்சிளங்குழந்தைகளை குண்டு மழையால் பொழியப்பட்டு அதனுடைய உடல் உறுப்புகள் சின்னாபின்னமாக்கப்பட்டு பொசுக்கி இருப்பதையும் நாம் அல் ஜசீரா போன்ற ஊடகங்களிலே பார்த்து கொண்டு வருகிறோம். சுடுவினுடைய நெருப்பினுடைய வேதனையை நீ சிலருக்கு காண்பித்தாய், அல்லாஹ் இன்றைக்கு அதே வேதனையை காட்டிக் கொண்டிருக்கிறான் அல்லவா? அல் ஜஸாவுல் இஹ்சான் இல்லல் இஹ்சான், குர்ஆனில் அல்லாஹ் பேசுகிறான், நிதர்சனமாக நடந்து கொண்டிருக்கிறது, கண்கூடாக பார்க்கிறோம். காசாவினுடைய பகுதியை சுமார் 575வது நாள் இன்றைக்கு ஆக்கிரமிக்கப்பட்டு அதனுடைய எல்லா வாயில்களும் மூடப்பட்ட நிலையில் பசியால் அந்த மக்களை நீங்கள் கொடுமை செய்தீர்கள், பஞ்சத்தால் அந்த மக்களை கொடுமை செய்தீர்கள். ஐநா சபை அறிக்கை விட்டும் கூட அதை நீங்கள் கண்டுகொள்ளவில்லை. அமெரிக்கா போன்ற கொடிய நாடுகளினுடைய உதவிகளோடு குண்டு மலைகளை பச்சிளம் குழந்தைகளை கொண்டு நீங்கள் அழுத்தீர்கள். தான் எதற்காக வேண்டி கொல்லப்படுகிறோம் என்று தெரியாமலும் கூட சுமார் 75,000 அப்பாவி பொதுமக்களை கொண்டொழித்தீர்கள். 1,24,000 நபர்கள் இன்றைக்கு காயப்பட்ட நிலையில் அந்த காயத்திற்குரிய மருத்துவ உதவியையும் கூட இன்றைக்கு கொடுக்காமல் எல்லா வாயில்களையும் அடைத்துக் கொண்டிருக்கிறீர்கள். அல்லாஹ் பார்க்கிறான் அல்லவா? அல் ஜஸாவுல் இஹ்சான் இல்லல் இஹ்சான். தன்னை முழு உலகத்திற்கும் வல்லரசு என்று அறிவித்துக் கொண்டிருக்கக்கூடிய இஸ்ரேல் இன்றைக்கு பல நாடுகளுக்கு உதவியை கெஞ்சிக் கொண்டிருக்கிறது. எங்களுடைய இந்த காட்டுத்தீயை அணைப்பதற்கு யாராவது உதவுங்களேன் என்று கேட்டு இத்தாலி, சைப்ரஸ் போன்ற நாடுகள் 7 விமானங்களை அனுப்பி வைத்திருக்கிறது. அது மட்டுமல்ல, இது இன்னும் சில நாடுகளில் இஸ்ரேல் கோரிக்கை வைத்திருக்கிறது. அதுல பிரிட்டன், பிரான்ஸ், ஸ்பெயின், செக் குடியரசு, அஜர்பைஜான் போன்ற நாடுகளில் இஸ்ரேல் உதவியை கோரிக்கொண்டிருக்கிறது. இந்த காட்டு தீயை கட்டுக்குள் கொண்டு வாருங்கள். பல இடங்களில் பூஜைகள் நடத்தப்பட்டுக் கொண்டிருக்கிறது. இது இறைவனின் கோபமா அல்லது இயற்கை சீற்றமா? அல்லாஹ் பார்த்து கொண்டே இருக்கிறான். அல் ஜஸாவுல் இஹ்சான். பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஹதீஸில் சொல்லி காட்டுவார்கள், உன்சுர் அஹாக், உங்களுடைய சகோதரர்களுக்கு உதவி செய்யுங்கள். வாலிமன், அவன் அநியாயம் செய்யும் பொழுது உங்களுடைய சகோதரனுக்கு உதவி செய்யுங்கள் என்று சொல்லும் பொழுது சஹாபாக்கள் எல்லாம் கேட்பார்களாம், யா ரசூலல்லாஹ், அநீதம் விளைவிக்கப்பட்டவனுக்கு நாம் உதவி செய்யலாம். அதாவது யாராவது அடி வாங்கி இருக்கிறான், அவனுடைய காயத்தை ஆற்றுவதற்கு நாம் உதவி செய்யலாம். எப்படி அநியாயம் செய்யக்கூடியவனுக்கு எப்படி உதவி செய்வது யா ரசூலல்லாஹ்? சஹாபாக்கள் கேட்கும் பொழுது பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அன் தஹ்ஜுஸஹு அனில் அவன் அநியாயம் செய்யும் பொழுது நீ அநியாயம் செய்யாதே என்று தடுப்பது. பச்சிளங்குழந்தைகளை நீ கொண்டொழிக்கிறாய், பச்சிளங்குழந்தைகளை நீ அழிக்கிறாய், அப்பாவி பொதுமக்களை நீ இல்லாமலாக்குகிறாய். அந்த நேரத்தில் மற்ற நாடுகள் அந்த அநியாயத்தை தடுக்காமல் விட்டுவிட்டால் அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா தன் வேதனைகளை அந்த இடத்தில் கட்டவிழ்த்து விட ஆரம்பித்து விடுகிறான். காரணம் என்ன? குர்ஆன் ஹதீஸில் நீங்கள் எடுத்து பாருங்கள், நிறைய இடங்களில் அல்லாஹ் பல சமுதாயத்தை அழிப்பதற்காக வேண்டி இயற்கை சீற்றங்களை அல்லாஹ் தன் கட்டுப்பாட்டில் வைத்திருக்கிறேன் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். இதை விட பன்மடங்கு சக்தி பெற்றவர்கள், பல ஆயிரம் மலைகளை குடைந்து வாழ்வு கொடுக்கப்பட்டவர்கள் எல்லோரும் இல்லாமலாக்கப்பட்டார்கள். அல்லாஹ் அல் குர்ஆனில் பேசுகிறான், அல்லதீ லம் யக்லுக் மிஸ்லுஹா ஃபில் பிலாத். நீ என்னையா படைப்பு, இதற்கு முன்னால் இது போன்ற படைப்பை படைத்திடாத அளவிற்கு சக்தி பெற்ற ஒரு கூட்டத்தை நாம் அழித்தொழித்தோம் என்று அல்லாஹ் அல் குர்ஆனில் பேசுகிறான். அப்ப கொஞ்சோன்னு காசு பணங்கள் அதிகமாகிவிட்டால் பலகீனமானவர்கள் மீது அத்துமீறுவதை அல்லாஹ் அறவே வெறுக்கிறான். யோசித்து பார்க்கிறோம், இன்றைக்கு இஸ்ரேல் நிலை குலைந்து நிற்கிறது, என்ன செய்வது என்று தெரியாமல் திக்குமுக்காடி கொண்டிருக்கிறது. ஒரு பக்கம் காசாவிற்கு நாங்கள் செல்ல மாட்டோம் என்று இராணுவர்கள் அடம் பிடித்துக் கொண்டிருக்கிறார்கள், இன்னொரு பக்கம் கைதிகளை மீட்ட வேண்டும் என்று உள்நாட்டு பூசல், இன்னொரு பக்கம் இயற்கை சீற்றம், இன்னொரு பக்கம் மழை, அதாவது மணல் மழை பொழிந்துவதைப் போல சூறாவளி காற்று ஆட்கொண்டிருக்கிறது என்று சொன்னால், குர்ஆனும் ஹதீஸும் இந்த இயற்கை சீற்றங்களை தன் கட்டுப்பாட்டில் வைத்திருக்கிறோம் என்று அல்லாஹ் அல் குர்ஆனில் பதிவு செய்கிறான். அப்ப நெருப்பை கொண்டு அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா எந்தெந்த இடங்களில் வேதனை செய்வோம் என்று குர்ஆன் சொல்லி காட்டுகிறது. முதலாவதாக அல்லாஹ் நெருப்பிற்கு அல் குர்ஆனில் பயன்படுத்தக்கூடிய வாசகத்தை சொல்லி காட்டுகிறார்கள், நார். நெருப்புக்கு அரபியில் சொல்லுவாங்க நார். அந்த நெருப்பை பற்றி குர்ஆன்ல பல்வேறு இடங்களில் அல்லாஹ் உதாரணங்களை சொல்லி காட்டுகிறான். மதலுஹும் கமதலில்லதி இஸ்தௌகத நாரா. ஒரு உதாரணத்தை அல்லாஹ் இப்படி சொல்லுகிறான். அவருக்கு பாவிகளுக்கு உதாரணம் என்ன தெரியுமா? அவர்கள் தங்களுடைய கைகளில் நெருப்பை மூட்டிக் கொள்ளுவார்கள். ஃபலம்மா அதாஅத் மா ஹவுலஹும், அந்த நெருப்பின் வெளிச்சம் அவர்களுக்கு முன்னால் வரும் பொழுது, ذهبல்லாஹு பிநூரிஹிம் வதரக்கஹும் ஃபீ ظுலுமாத்தில் லா யுப்சிரூன், அந்த நெருப்பை நாம் அணைத்து விடுகிறோம், அவர்கள் பார்க்காத இருளில் மூழ்கி இருப்பார்கள் என்று அல்லாஹ் நெருப்புக்கு நார் என்ற வார்த்தையை அல்லாஹ் அல் குர்ஆனில் பதிவு செய்கிறான்.
பல்வேறு இடங்களில் நெருப்புக்குரிய தன்மையை பற்றி அல்லாஹ் பேசுகிறான். இன்னொரு இடத்தில் அல்லாஹ் சொல்லுகிறான், ஒமா அதராக மல் ஹுத்தமா. நபியே, ஹுத்தமா என்றால் என்ன என்று உனக்கு தெரியுமா? நாருல்லாஹில் மூகதா. அது எப்படிப்பட்ட நெருப்பு? அனைத்தையுமே கரிக்கக்கூடியது, இல்லாமல் ஆக்கக்கூடியது. வரலாற்றை நீங்கள் எடுத்து பாருங்கள். நெருப்பு அல்லாஹ்வினோடு பேசும், அல்லாஹ்வின் கட்டளைகளை நெருப்பு அமல் செய்யும். மனிதன் பேசக்கூடிய பேச்சை நெருப்பு கேட்கும். அல்லாஹ் தன் கட்டுப்பாட்டில் வைத்திருக்கிறோம் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். அமெரிக்கா போன்ற பெரும் பெரும் வல்லரசு நாடுகள் அல்லாஹ் கொடுத்த இந்த லாஸ் ஏஞ்சலஸ் போன்ற பகுதியை கட்டுக்குள் கொண்டு வருவதற்கு அல்லாஹ்வை தவிர யாரும் முடியாது என்பதை அவர்களே பேச வைத்து விட்டானே. அவர்கள் ஆச்சரியப்படுகிறார்கள். நெருப்பின் தன்மை ஒன்று பூமியில் எரிய வேண்டும் அல்லது மரத்தின் மேலே எரிய வேண்டும். இது என்ன ஆச்சரியமான நெருப்பாக இருக்கிறது, மரத்தினுடைய நடுப்பகுதியில் எரிந்து கொண்டிருக்கிறதே. ஆச்சரியப்படுகிறார்கள். இது இறைவனின் சாபமா அல்லது இயற்கை சீற்றமா? அவர்கள் கேள்வி கேட்கிறார்களேயானால் அல்லாஹ் நெருப்புக்கு அல் குர்ஆனில் பயன்படுத்தக்கூடிய வாசகம் நார். நார் என்பதை அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். நெருப்பு பல்வேறு இடங்களில் பட்டியலிடப்பட்டுக் கொண்டு இருக்கிறது. மனிதனை மூன்று பிரிவுகளாக அல்லாஹ் பிரித்திருக்கிறான். முதல் இனம் மனித இனம். வஹலகஹு மின் துராப். நம்முடைய இந்த மனித இனத்தை அல்லாஹ் மண்ணை கொண்டு படைத்தோம் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். இரண்டாவது இனம் மலக்குகள். இறைவனுடைய இரண்டாவது இனம் மலக்குகள். வஹலகஹு மின் நூர். இந்த மலக்குகளை அல்லாஹ் தன் ஒளியை கொண்டு படைத்திருக்கிறோம் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். மூன்றாவது இனம்தான் ஜின் இனம். இந்த ஜின் இனத்தை பற்றி அல்லாஹ் பேசுகிறான். ஹலக்கல் ஜான்ன மின் மாரிஜிம் மின் நார். சுத்தமான நெருப்பிலிருந்து இந்த ஜின் இனத்தை நாம் படைத்திருக்கிறோம் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். இப்ப நெருப்பிலேயே மூன்று வகையை அல்லாஹ் பயன்படுத்துகிறான். முதலாவது நெருப்பின் கலர் சிகப்பு நிறத்தில் இருக்கும். அதுல அறிவியலார் சொல்றாங்க, 600 டிகிரி செல்சியஸிலிருந்து 800 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் இந்த சிகப்பு நிற நெருப்பு எரிந்து கொண்டிருக்கும். இதுதான் இருக்கிறதுலேயே ரொம்ப லோவான நெருப்பு, சூடு கம்மியான நெருப்பு. இந்த சிகப்பு நிறம் நன்றாக எரியும் பொழுது ஆரஞ்சு நிறத்தில் மாறிவிடுகிறது. அதனுடைய செல்சியஸ் 1000ஐ விட அதிகமாகிறது. இது இருக்கிறதுல இரண்டாவது குவாலிட்டி. மூன்றாவது குவாலிட்டி சொல்றாங்க, அதிபயங்கரமான நெருப்பு, பெட்ரோல் டீசல் இது போன்ற இலையிலிருந்து வரக்கூடிய நெருப்புகள் சொல்றாங்க, அது நீல நிறத்தில் மாறிவிடும்.
நீல நிறத்தில் மாறக்கூடிய நெருப்பு சுமார் 1400 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் அது பற்றி எரிந்து கொண்டிருக்கும். இதற்கு அடுத்து தான் நெருப்பு கருப்பாக மாறுகிறது. பல ஆண்டுகள் எரியும் பொழுது கருப்பு நிறத்தில் மாறுகிறது. ஹதீஸிலே வருகிறது, ஒரு நெருப்பு தொடர்ந்து பல்லாயிரம் ஆண்டுகள் எரிந்து கொண்டே இருக்குமேயானால் அது கருமை நிறத்தில் மாறிவிடும். அதுதான் நரகத்தின் நெருப்பு. நரக நெருப்பு அது கருப்பு நிறத்தில் இருக்கும் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அந்த அளவிற்கு அதிபயங்கரமான நெருப்பாக அல்லாஹ்வினுடைய நரகத்தின் நெருப்பை ஆக்கி இருக்கிறோம் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். குர்ஆன்ல ஹதீஸ்ல பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஹதீஸ்ல சொல்லுவாங்க, இன்ன அஹுவனுன் நாசி, நரகத்தினுடைய நெருப்புக்கு உதாரணம் எப்படி தெரியுமா? வனாரு துன்யா மின் சபீன மின்னாரில் ஜஹன்னம். உலகத்தினுடைய இப்ப நாம எரித்து கொண்டிருக்கிறோமே இந்த சாப்பாட்டிற்காக வேண்டி பயன்படுத்தக்கூடிய எருப்புக்கள், இவைகள் நரகத்தின் நெருப்பை கவனித்து இந்த நரக நெருப்பு 70 மடங்கு அதிகமாக அதிபயங்கரமாக இருக்கும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். அப்ப அல்லாஹ் ஜல்லிஷானஹு வ தஆலா நெருப்புக்கென்று அல் குர்ஆனில் பயன்படுத்தக்கூடிய முதல் வாசகம் நார் என்பதை பயன்படுத்துகிறான். பயன்படுத்திவிட்டு அல்லாஹ் சொல்லுகிறான், முதலாவது இந்த நரக நெருப்பை விட்டும் உலகத்தில் இருக்கக்கூடிய நெருப்பை விட்டும் நல் அமல்களை கொண்டு நீங்கள் உயிரை பாதுகாத்துக் கொள்ளுங்கள். இப்ப நெருப்புக்களை விட்டு உயிரை பாதுகாக்க வேண்டும் என்று அல்லாஹ்வின் கட்டளை. பெருமா குர்ஆன்ல அல்லாஹ் சொல்லுகிறான், கூ அன்ஃபுஸக்கும் வ அஹ்லீக்கும் நாரா, நீங்க உங்களையும் உங்களுடைய குடும்பத்தினரையும் நரக நெருப்பை விட்டும் நீங்கள் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். பாதுகாப்பது எப்படிங்க முடியும்? பாதுகாப்பது வேறு ஒன்றும் இல்லை, நல் அமல்களை கொண்டும் தான தர்மங்கள் சதக்காக்களை கொண்டும் தான் இந்த நரக நெருப்பை விட்டும் பாதுகாக்க முடியும். அப்படி நல்ல அமல்களை மனிதன் செய்யவில்லை, பாவமான காரியங்களை செய்து கொண்டிருக்கிறான் என்று சொன்னால் நார் இருக்கிறது, நரகத்தின் நெருப்பு இருக்கிறது. அல் குர்ஆன் பேசுகிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஹதீஸிலே சொல்றாங்க, இத்தகின்னார் வலவு பிஷிக்கி தம்ரா, நீங்க நரக நெருப்பை விட்டும் தப்பித்துக் கொள்ளுங்கள், அது பேரிச்சம்பளத்தினுடைய ஒரு துண்டை நீங்கள் சதக்கா செய்தாலும் சரியே என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அப்ப அல்லாஹ்வினுடைய முதல் எச்சரிக்கை என்னவென்றால், நீங்கள் நெருப்பை விட்டும் உங்களையும் உங்களுடைய குடும்பத்தையும் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். அதற்கு அடுத்து அல்லாஹ் சொல்லுகிறான், நெருப்பின் பயங்கரத்தை பற்றி பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க, நாருக்கும் ஃபீ ஹாதிஹி அல்லதி யூகிது பனு ஆதம், மனிதன் உணவு சமைப்பதற்காக வேண்டி பயன்படுத்தக்கூடிய இந்த நெருப்பு இருக்கிறதே, அது ஜுஸ்உ வாஹிதின் மின் சப்ஈன ஜுஸ்அம் மின் நாரி ஜஹன்னம், நரகத்தினுடைய நெருப்பை விட இது நரகத்தினுடைய நெருப்பு 70 மடங்கு அதிபயங்கரமானது. எனவே நரக நெருப்பை விட்டும் நீங்கள் பாதுகாத்துக் கொள்ளுங்கள் என்ற குர்ஆனும் ஹதீஸும் நமக்கு சொல்லி காட்டுகிறது. அடுத்து மூன்றாவதாக நெருப்புக்கு பேசும் தன்மை இருக்கிறது. குர்ஆன் ஹதீஸ் சொல்லி காட்டுகிறது. நெருப்புக்கு பேசும் தன்மை இருக்கிறது. நிலம், நீர், ஆகாயம், நெருப்பு இது போன்ற இயற்கை பூதங்களை அல்லாஹ் தன் கண்ட்ரோலில் வைத்திருக்கிறான். அந்த நெருப்பு பேசும், பேசுவதை கேட்கும் குர்ஆனும் ஹதீஸும் சொல்லி காட்டுகிறது. ஹதீஸில ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, யக்ருஜு அனுக்கும் மின் நாரின் யௌமல் கியாமா, நாளை மறுமையில் நெருப்பிலிருந்து ஒரு கழுத்து ஒன்று கிளம்பி வரும். லஹு ஐனான், அந்த கழுத்துக்கு இரண்டு கண்கள் இருக்கும். வதுபுசிரான், அந்த கண்களை கொண்டு அவைகள் பார்க்கும். அடுத்து சொல்றாங்க, உதுனான், இரண்டு காதுகள் இருக்கும். வதஸ்மஆன், அந்த காதுகளை கொண்டு அந்த நெருப்பு கேட்கும். அடுத்து சொல்றாங்க, ஒலிசானுன் யன்திகுன், பேசக்கூடிய நாவு இருக்கும். அப்ப நெருப்பிலிருந்து வரக்கூடிய கழுத்திற்கு பேசும் தன்மையையும் அல்லாஹ் கொடுத்திருக்கிறான், கேட்கும் தன்மையும் அல்லாஹ் கொடுத்திருக்கிறான். பேசும் நாவை கொண்டு அல்லாஹ் பேசவும் வைக்கிறான். அடுத்து சொல்லுமா, வயகூல் இன்னி வக்கல்து பிஸலாசின், அந்த நெருப்பு பேசும், நான் மூன்று நபர்களை கொண்டு பொறுப்பு சாட்டப்பட்டிருக்கிறேன் சொல்லிட்டு அது சொல்லுதான், பிகுல்லி ஜப்பாரின் அனீத், அநியாயம் செய்யக்கூடிய ஒவ்வொரு கடினத்தன்மை உள்ளவர்களின் மீதும் நான் பொசுக்க வேண்டும் என்று பொறுப்பு சாட்டப்பட்டிருக்கிறேன். இரண்டாவது சேலும், ஓ பிகுல்லி மன் தஆ மஅல்லாஹி இலாஹன் ஆகர், அல்லாஹ்வோடு தன்னை வணக்கத்தில் கூட்டாக்கி கொண்ட இரண்டாவது நபரின் மீதும் நான் பொறுப்பு சாட்டப்பட்டிருக்கிறேன். அல்லாஹ்வை அல்லாத மற்ற படைப்பினங்களை வணங்கக்கூடிய மக்களை பொசுக்க வேண்டும், அவர்களை இல்லாமலாக்க வேண்டும் என்பதை கொண்டும் நான் பொறுப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறேன். அடுத்து மூன்றாவது சொல்லுமா, ஓபிக்குள்ளி முசர்ரஃபின் அனீ, என்னங்க அடுத்து சொல்லும், குழப்பம் செய்யக்கூடிய ஒவ்வொரு மனிதர்களுக்கும் நான் பொறுப்பு சாட்டப்பட்டிருக்கிறேன். இப்படியாக அந்த நெருப்பு பேசும் என்று குர்ஆனும் ஹதீஸும் நமக்கு சொல்லி காட்டுகிறது. நெருப்பு பேசுது சரி, நெருப்பு பேசுவதை கேட்குமா? கேட்குமா? அல்லாஹ் குர்ஆனில் சொல்லுகிறான், நெருப்பு பேசுவதை கேட்கும்.
வரலாற்றில் நீங்கள் எடுத்து பாருங்க, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை கரிப்பதற்காக வேண்டி சுமார் பல ஆண்டுகள் நெருப்பால் எரித்து கொண்டிருக்கிறாங்க. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய இறுதி நிலை, அவர்களை தூக்கி எறிவதற்காக வேண்டி நம்ரூத் ஆயத்தமாகி நிற்கிறான். பக்கத்தில் போய் தூக்கி எறிவதற்கு கூட மக்களால் நெருங்க முடியவில்லை. அந்த அளவிற்கு உஷ்ணத்தின் தாக்கம். சைத்தானினுடைய ஆலோசனையின்படி மிஞ்சினிக் என்ற ஒரு கருவியை செய்யப்படுகிறது. சைத்தான் அந்த மிஞ்சினி கருவியை செய்து கொண்டிருக்கிறான். மிஞ்சினி கருவியினுடைய தாக்கம் என்ன? அது தூரத்திலிருந்து பிரஸ் செய்து ஒருவரை தூக்கி பல மைலுக்கு அப்பால் உள்ளே தூக்கி எறியக்கூடிய அந்த மிஞ்சினி கருவியை கொண்டு தூக்கி சையதுனா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை அந்த கருவியில் அமர வைக்கப்பட்டிருக்கிறது. மலக்குமார்கள் எல்லாம் வந்து விட்டார்கள். யா இப்ராஹிம், நான் மலையின் அதிபதியாக இருக்கிறேன், நீ ஒரு வார்த்தை சொன்னால் நான் மழை பொழிவித்து இந்த நெருப்பை அணைத்து விடுகிறேன், நீங்கள் எனக்கு ஒரு வார்த்தை அனுமதி கொடுங்கள். இன்னொரு மலக்கு வந்து விட்டார். யா இப்ராஹிம், நீங்கள் எனக்கு ஒரு அனுமதி கொடுங்கள், காற்று என் கைவசம் இருக்கிறது, நான் வேகமான காற்றை கொண்டு இந்த ஊரை இல்லாமல் ஆக்கி விடுகிறேன், எனக்கு ஒரு அனுமதி கொடுங்கள். இப்ப இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் ஒரே வார்த்தை சொல்லிட்டாங்க, அந்த ஹாலிக், நீயும் ஒரு படைப்பினம், நானும் ஒரு படைப்பினம். நான் படைப்பினத்தில் உதவி எதிர்பார்க்கவில்லை, படைப்பாளனிடத்தில் உதவியை எதிர்பார்க்கிறேன், படைப்பாளனிடத்தில் உதவியை எதிர்பார்க்கிறேன். இறைவன் ஒரு மனிதனை சோதனை செய்யும் பொழுது அல்லாஹ் இறுதியில் தன் பக்கம் மீண்டு வருகிறானா என்பதை அல்லாஹ் சோதனை செய்கிறான். அந்த சோதனையில் வெற்றி பெற்றவர்கள் சையதுனா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். எப்பொழுது நெருப்பிலே தூக்கி எறியப்படுகிறதோ நெருப்போடு நாம் பேசினோம் என்று அல்லாஹ் குர்ஆனில் பேசி காட்டுகிறான். குல்னா யா நாரு கூனி பருதம் வசலாமன் அலா இப்ராஹிம். நாம் நெருப்போடு பேச ஆரம்பித்தோம், நீ இப்ராஹிம் மீது குளிர்ச்சியானதாகவும் சாந்தமானதாகவும் மாறிவிடு என்று நாம் நெருப்புக்கு கட்டளையிட்டோம். நெருப்பு தன்னுடைய கட்டளையை நிறைவேற்ற ஆரம்பித்தது. அல்லாஹ் அல் குர்ஆனில் பதிவு செய்கிறான். இப்ப யோசித்து பார்க்கிறோம், நெருப்புக்கு எப்படி நாளை மறுமையிலும் சரி உலகத்திலேயும் சரி பேசும் தன்மை இருக்கிறதோ, நாம் சொல்லக்கூடிய விஷயங்களை கேட்கும் தன்மையும் இருக்கிறது. இப்ப யோசித்து பார்க்க வேண்டும். அல்லாஹ் அல் குர்ஆனில் பல இடங்களில் இதை சொல்லி காட்டுகிறான். இப்ப நெருப்புக்கு பேசும் தன்மையும் கேட்கும் தன்மையும் இருக்கிறது. பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிகமாக தன்னுடைய துஆவில் இந்த துஆவையும் இணைத்துக் கொள்ளுவார்களாம். அல்லாஹும்ம அஜிர்னி மின்னார், யா அல்லாஹ் என்னை நெருப்பை விட்டும் பாதுகாத்து விடு, நெருப்பை விட்டும் பாதுகாத்து விடு. இருக்கக்கூடிய தண்டனைகளிலேயே மிக கடுமையான தண்டனை என்ன தெரியுமா? ஒரு படைப்பினத்தை நெருப்பை கொண்டு வேதனை செய்வது.
பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மற்ற நபர்களுக்கு நெருப்பை கொண்டு வேதனை செய்வதை தடை செய்தார்கள். நெருப்பை கொண்டு வேதனை செய்வது படைப்பாளனுக்கு மாத்திரம்தான் உரிமை இருக்கிறதே தவிர படைப்பினங்களுக்கு உரிமை கிடையாது. எனவே யாரும் நெருப்பை கொண்டு தண்டனை செய்ய வேண்டாம் என பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடுமையாக தடை செய்திருக்கிறார்களே. ஆனால் பெருமானாரினுடைய தன்னுடைய வாழ்வில் அதிகமான துஆவும் இதுதான், அல்லாஹும்ம அஜிர்னி மினன்னார், யா அல்லாஹ் நெருப்பை விட்டும் எங்களை நீ பாதுகாரு. அதனாலதான் உலகத்தினுடைய சில நேரங்கள்ல கடுமையான வெக்கை இருக்கும், கடுமையான வேதனை தரும், காற்றினுடைய சூழ்நிலை குறைந்து போகும், குளிர்ச்சி ஈரப்பதம் குறைந்திருக்கும். அதனால என்ன சொல்லணுமா, உள்ளத்திற்கு என்ன சொல்லணும்? உள்நாயா இன்ன ஜஹன்னம அஷத்து மினன்னார், நரகத்தினுடைய நெருப்பு இதைவிட மிக கடுமையானது என்று நாம் சொல்லிவிட்டால் உள்ளம் சாந்தியடையும் என்பதாக விரிவுரையாளர்கள் சொல்லி காட்டுகிறார்களே. ஆனால் இப்பொழுது இருக்கக்கூடிய தொடர் சோதனைகளை அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா ஒவ்வொரு நாட்டிற்கும் தருகிறான் என்று சொன்னால் அடிப்படை காரணம் இதுதான். மற்ற மக்களை நாம் துன்புறுத்தும் பொழுது அல்லாஹ் அதனுடைய வேதனைகளையும் வழிகளையும் அந்த துன்புறுத்தியவருக்கு கொடுக்காத வரைக்கும் அல்லாஹ் இந்த உலகத்தை விட்டும் அல்லாஹ் இவரை மரணிக்க செய்ய மாட்டான் என்பதாக குர்ஆனுடைய ஹதீஸினுடைய கருத்தை இந்த இடத்தில் நாம் உள்ளத்தில் நிறுத்த வேண்டும். அப்படிப்பட்ட படைப்பினங்களின் மீது இரக்கம் காட்டக்கூடியவர்களாய், படைப்பினங்களுக்கு அன்பு செலுத்தக்கூடிய மக்களாய் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா நம் அனைவர்களையும் ஆக்கி அருள் புரிவானாக. அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா இஸ்லாத்திற்கு எதிராக எங்கெங்கெல்லாம் சூழ்ச்சிகள் செய்யப்பட்டு கொண்டிருக்கிறதோ அந்த சூழ்ச்சிகளை அல்லாஹ் தவிடுபடியாக்குவானாக. இஸ்லாத்தினுடைய நற்குணத்தை நாம் பார்க்கிறோம். இஸ்ரேல் பற்றி எரிந்து கொண்டிருந்தாலும் கூட பலஸ்தீனத்திலிருந்து இருக்கக்கூடிய சில குழுக்கள் அந்த பற்றி எரியக்கூடிய இஸ்ரேலுக்கு அறிவிப்பு செய்கிறது, உங்களுடைய நகரத்தை நாங்கள் பாதுகாப்பதற்கு முன்வருகிறோம் என்று சொன்னால், பல வருடங்கள் 1.5 ஆண்டு காலங்கள் கொடுமையான தாக்குதலுக்குட்பட்ட நிலையிலும் கூட ஒரு நாளில் அல்லாஹ் தன் வேதனையை காட்டுகிறான். சுமார் 6000 ஏக்கருக்கு அதிகமான நிலப்பரப்பை அல்லாஹ் நெருப்பினால் பொசுக்கி இருக்கிறான். பல நபர்களுக்கு அல்லாஹ் இதன் மூலமாக படிப்பினையை தந்தருள் புரிவானாக. யார் யாரெல்லாம் அநியாயங்களை கட்டவிழ்த்து விட்டுக் கொண்டிருக்கிறார்களோ அவர்களுக்கு அல்லாஹ் தகுந்த பாடத்தை புகட்டி, அவர்களும் மனிதர்கள், அவர்களும் இந்த உலகத்தில் வாழ பிறந்தவர்கள் என்ற சிந்தனையை உள்ளத்தில் பதித்து இரக்கத்தை அல்லாஹ் அதிகமாக்கி இஸ்லாத்தின் பக்கம் மீளக்கூடியவர்களாய் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா உலக மக்களை ஆக்கி அருள் புரிவானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.